அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட சாம்ராட் mahesh iyer. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த குரு பெயர்ச்சி குரு பெயர்ச்சி மே ஒன்றாம் தேதி இருக்குது. இது வந்து வாக்கியத்து பிரகாரமும் திருக்கணித பிரகாரமும் இந்த வாட்டி ஒரே நாளில் வரங்காட்டி எந்த விதமான குழப்பமும் நமக்கு இல்லை. ஆக இந்த guru peyarchi வந்து நமக்கு எப்படி இருக்குது, guru peyarchi எந்த ராசியிலேருந்து எந்த ராசிக்கு மாறுறார் அப்படின்னு பார்த்தா மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மாறுறாருங்க. இந்த மேஷத்திலேருந்து ரிஷபராசிக்கு மாறக்கூடிய guru பெயர்ச்சி ஆகப்பட்டவர் என்ன மாற்றம் கொடுப்பார்? மேஷத்திலிருந்து மீன ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய guru peyarchi palangal, இந்த guru peyarchi பலன் குரு மாறினதை ஒட்டி எப்படி எப்படியெல்லாம் உங்கள் ராசிக்கு இருக்குங்கிறது இதோ நாம பார்க்க போகிறோம்.
simmam,
சிம்ம ராசி நண்பர்களே, சின்ன சின்ன முயற்சிகள் மிகப்பெரிய பலன்களை தரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். இத்தனை நாள் சிரமப்படுறதுக்கு ஒரு பெரிய பலன்கள் கிடைக்காதாங்கிற மாதிரி பலன்கள் உண்டு. ஒன்பதில் இருக்கக்கூடிய குரு பகவான் பத்தாம் இடத்துக்கு வரார். எத்தனாம் இடத்திற்கு உண்டானவர் அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஐந்திற்கும் எட்டாம் இடத்திற்கும் உண்டானவர். பஞ்சமஸ்தானாதிபதி அஷ்டமாதிபதியாகப்பட்டவர் தசமஸ்தானத்தில் இருக்கிற பத்தாம் இடத்துல இருந்துட்டு இருக்கக்கூடிய காலகட்டம். அவர் பார்வை உங்களுடைய இரண்டாம் இடமாகிய கன்னிராசியும் விருச்சிக ராசியை நாலாம் இடமும் மகர ராசியை ஆறாம் இடமும் பார்க்கிறார். ஆரோக்கிய பிரச்சனையிலேருந்து பாதி ரெக்டிஃபை பண்ணி விட்டுடுவார். குடும்பத்தில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம் இப்படி வர்ற மாதிரி இருக்கும், அப்படியே சரி பண்ணுவார். நம்ம அப்போல்லாம் சாப்பிடும்போது என்னென்னா, வீட்டில் வந்து ஒரு சாதம் போட்டு உப்பு ஜாஸ்தியாக ஆகிடுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் சாதத்தை போடுவாள், அந்த உப்பு கம்மியாகும். அதே சமயத்தில் பாலில் டிகாஷன் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா கொஞ்சம் காஃபியில் டிகாஷன் ஜாஸ்தியாக இருந்தால் கொஞ்சம் பால் விடுவாள். சர்க்கரை ஜாஸ்தியாக இருந்தாலும் பால் விட்டுடுவாள். அதாவது அதை மேட்சிங் பண்ணுவாள். ஸோ இதை அதிகப்படுத்திண்டா அந்த மாதிரி ஏதேனும் ஒரு ப்ராப்ளம் இருந்ததுன்னா அடுத்த ஒரு சொல்யூஷன் உங்களுக்கு வந்துடும், உடனே அதை சரியாக்கி விட்டுரும். அது ஒரு பெரிய வரம் சிம்ம ராசி நண்பர்களுக்கு. அதே மாதிரி பத்தாம் இடத்துல இருக்கங்காட்டி ஃபஸ்ட்டு ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஒரு ஒரு பதவியிலையும் பேர் புகழ்லையும் கொஞ்சம் தடுமாற்றம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்துட்டோம்னா யாரும் அசைக்க முடியாது. நல்ல காலங்கள் கூடி வரக்கூடியதாக இருந்து கொண்டு இருக்கும். குடும்பத்தில் நல்ல முன்னேற்றம், சாப்பாடு உணவு பழக்கங்கள்லாம் மாறிடும். பதவி பேர் புகழ் அந்தஸ்து கூடி வரக்கூடிய காலமாக இருந்துட்டு இருக்கும். புதிய இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் வாங்குவேன். தாயாருடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். தொழிலுக்குண்டான முதலீடெல்லாம் எதிர்பார்த்தவாளுக்கு கச்சிதமான முதலீடுகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். ரொம்ப நாளாக இது நடக்குமா அது நடக்குமா அப்படியா இப்படியான்னு வருத்தப்பட்டவங்களுக்கு கண்டிப்பாக காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை வாய்ப்பில் இருந்துட்டு இருந்தவா மூலமாக உயர்வு உங்களுக்கு உண்டு. கடனை அடைச்சுடலாம், இந்த கடன் இருக்குது, இதை அடைச்சிட்டு வேறு வாங்கிக்கலாம், இதை அடைச்சிட்டு வேறு வாங்கிக்கலாங்கிற ஒரு எண்ணங்கள். ஹவுசிங் லோன் எதிர்பார்த்தவா, பிஸ்னஸ் லோன் எதிர்பார்த்தவா, எஜுகேஷ்னல் லோன் எதிர்பார்த்தவங்களுக்கு டிராவலிங் லோன் எதிர்பார்த்தவங்களுக்கு அனுகூல்யம் கூடி வரக்கூடியதாக இருக்கும். சிம்ம ராசி என்பவர்கள் அப்பட்டமாக யாரையும் நம்பப்படாது. இப்போ ரொம்ப தங்கமாக வெளுத்ததெல்லாம் பால் அப்படி நினைக்கப்படாது. உங்கள் பேர் புகழ் அந்தஸ்தை மற்றவா யூஸ் பண்ணிப்பா, நமக்கே தெரியாது என்னப்பா அது நானே இந்த அளவுக்கு யூஸ் பண்ணதில்லை, என்ன இப்படி அப்படிங்கிற பல யோசனைகள் இருக்கு. கற்றோருக்கு சென்ற இடம் சிறப்புன்னு பெரியவங்க சொல்லுவாள். அதே மாதிரி உங்களுக்கு சென்ற இடத்தில் சிறப்புகள் உண்டு. சில ரொம்ப குடும்பத்தில் வேண்டினவா அவளுக்கு சில ஆயுள் பங்கங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் ஒரு பெரிய வருத்தம் இருந்துன்னு இருக்கும். சரி இவா தான் தூண் மாதிரி இருந்தா என்ன இப்படி ஆயிட்டாளே அப்படி ஆயிட்டாளே, நான் நினைச்சே பார்க்கலையே அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் மனசில் தோணக்கூடியதாக இருக்கும். குழந்தைகளுடைய சில விஷயங்களில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சில நேரத்தில் நீங்கள் எடுக்க முடிவை அவங்க வேற மாதிரி சொல்லுவா, அவங்க புரிஞ்சுக்குமா, என்னப்பா உனக்கு தெரிய மாட்டேங்குதேன்றுவா, என்னப்பா தெரியல செல்ஃபோன் ஆப்ரேட் பண்ண தெரியல, இதில் என்ன வாழ்க்கையில் எனக்கு எதுவுமே தெரியலையா அப்படிங்கிற மாதிரி கவலைகள் படுவா. அதெல்லாம் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், எல்லாத்தையும் கற்றுக்கலாம். இந்த உலகத்தில் பிறக்கும் போதே கையில் செல்ஃபோனை வர பிறந்தோம் அப்படி கிடையாது. ஒவ்வொன்றாக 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 கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள். புது தொழில் உங்களுக்கு அனுகூல்யத்தை தரும். மலை கோயில்களுக்கு போயிட்டு வருவேன். பிரசித்தி பெற்ற சில இடங்களுக்கெல்லாம் போயிட்டு வரதுக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். சகோதர சகோதரிக்கு நல்லது எடுத்து பண்ணக்கூடிய வாய்ப்புகள். அவளுக்கு சேமிப்புக்காக ஏதாவது ஹெல்ப் பண்ணுவேன். சிறும் துரும்பும் பல் குத்த உதவுங்கிற மாதிரி சின்ன விஷயம் கூட உங்களுக்கு ரொம்ப உதவிகரமாக இருந்து கொண்டிருக்கும். சில நேரம் கை கால் சம்பந்தமாக எலும்பு சம்பந்தமாக வலி உபாதைகள் நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கும். கவனம் என்பது தேவை. சில விஷயம் மற்றவா சொல்கிறா அப்படின்னு சொன்னால் அதில் ஏதோ அர்த்தம் இருக்கும் அப்படின்னு பார்த்து சூக்ஷமாக தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்கும். நிச்சயமாக உங்களுடைய ஸ்டேட்டஸ் உயர்ந்துடும். நல்ல மாற்றங்கள் கூடி வரக்கூடிய காலமாக இந்த காலங்கள் உண்டு. ஒரு தடங்கள் வந்ததுன்னா அது நல்லதுக்கு தான் அப்படின்னு நினச்சிக்கோங்க. சின்ன சின்ன பிரச்சனைகளும் ஒரு மாற்றங்கள் நிகழ்த்தக்கூடியதாக இருக்கும். எலக்ட்ரிக்கல் சம்மந்தமான ஒர்க் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்க, அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவா, இடமாற்றம் எதிர்பார்த்தவா, மிகப்பெரிய சபையில் இருந்துட்டு இருக்கிறவா, மிகப்பெரிய பொறுப்புகளில் இருந்துருவா, கம்பெனி சிஇஓ டைரக்டராக இருந்துட்டு இருக்கிறவங்க அனுகூல்யத்தை தரக்கூடியதாக இருக்கும். கார் ஷோரூம் வச்சுட்டு இருக்கிறவங்க, அதே சமயத்தில் பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால் உணவு கேட்ரிங் சம்மந்தமான விற்பனை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, ஹோட்டல் வச்சுட்டு இருக்கோம், லாட்ஜிங் வச்சுருக்கோம், ஹாஸ்டல் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அருமையான பலாபலன்கள் காமத்துன்னு இருக்குது. அது சிம்ம ராசி என்பர்கள் பேருக்கும் உங்களுடைய பேச்சுக்கும் உங்களுடைய சொல்லுக்கும் மதிப்பு மரியாதை கூடி வரக்கூடியதாக இருக்கும். எதுவுமே நிரூபணம் பண்ணாதான் இந்த உலகம் ஒத்துக்கும். அந்த மாதிரி நிரூபணம் பண்ணுவேன், அது ஒரு பெரிய வாய்ப்புகளை கொடுக்குற அளவுக்கு இருந்துட்டு இருக்கும். வீட்டில் வளர்க்கக்கூடிய பிராணிகளை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். சில சில பேர் உதவி உண்மையாக புரிவா, அவளை தப்பாக பேசிடக்கூடாது. இன்னொருத்தர் சொன்னான்னு கேட்டுட்டு இவாளை திட்டிடக்கூடாது. அதனால் ரொம்ப கவனம் என்பது தேவை. எல்லார்த்திட்டையும் கருத்துக்கள் கேட்பேன், உடனே ரியாக்ட் பண்ண மாட்டேன். யோசிப்பேன் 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 யோசித்து செயல்படுறது பல மெச்சூரிட்டி லெவல் ஜாஸ்தி ஆகக்கூடிய காலமாக இந்த காலங்கள் கண்டிப்பாக உண்டு. வேலை வாய்ப்பில் இருக்கிறவா தொழில் ஆரம்பிக்கலாங்கிற ஒரு எண்ணங்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். ஒருவேளை உங்கள் முதலாளியோ உங்கள் பேரில் சில விஷயத்தை ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் கூடி வர, வெளிநாடு வெளியூர் சம்பந்தமான வேலை வாய்ப்பு கூடி வரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டங்கள். படிச்சுட்டே வேலை பார்க்கறதுக்குண்டான யோகங்கள்லாம் உண்டு. சிம்மராசி அன்பர்கள் பல தடங்கள்லாம் வரும். இறைவனுடைய அனுகிரகங்கள்ல மாற்றங்கள் உண்டு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு மிகப்பெரிய வெற்றி தரும் அற்புதமான வழிபாடு. சிவனுடைய வழிபாடு மிகப்பெரிய மாற்றங்களை தரும் அற்புத வழிபாடு.